Hi friends, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது விண்ணை தொட்ட வீராங்கனை சுனித்தா வில்லியம்ஸ் பற்றி. அந்த வகையில் சவால்களை கடந்து சாதித்த பெண்மணிதான் இந்த சுனிதா வில்லியம். குஜராத்தினை பூர்வீகமாக கொண்ட இவர் அமெரிக்க விஞ்ஞானியான தீபக் பாண்டியா சுலேனிய வம்சாவளியைச் சேர்ந்த போனிக்குக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி மூன்றாவது மகளாக பிறந்தார். இவருக்கு சிறு வயதிலிருந்தே பூமிக்கு மேலே பறக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அந்த கனவினை இன்று சுனிதா வில்லியம் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். இவர் தன்னுடைய பாடசாலை கல்வியினை அமெரிக்காவினுடைய நீத்தம் மாநிலத்தில் முடித்தார். அமெரிக்க கடற்படை பயிற்சி கல்லூரியில இயற்பியல் அறிவியல் பட்ட படிப்பினை முடித்தார். இதற்கு பிற்பாடு கடற்படையில சேர்ந்து சோதனை விமானியாக பணியாற்றினார். இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா தங்களுடன் இணைந்து பணியாற்ற கோரியது. இதன் பின்பு நாசாவில் முப்பது வருட ஆராய்ச்சிகளில் சாதனை படைத்தார். தற்பொழுது இவர் கோள்களினுடைய சுற்றுவட்ட பாதையில இருநூற்றி எழுபத்தி ரெண்டு நாட்களும் இருபது நிமிடங்களும் வசித்திருந்தார். இவர் ஒட்டுமொத்தமாக அறுநூற்றி எட்டு நாட்கள் விண்வெளியில வசித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவர் விண்வெளியில் இருக்கின்ற ஐஎஸ்எஸ் எனப்படுகின்ற சர்வதேச விண்வெளி மையத்தில் தான் தங்கியிருந்தார். கடந்த ஜூன் மாதம் இவர் சென்ற விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விண்வெளியில் தங்கிவிட்டது. இதன் காரணமாக இவரும் விண்வெளியில் தங்கியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியது. இதன் பின்பு இவர் ஒன்பது மாதங்களின் பின்னர் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய டிராகன் விண்கலம் மூலம் இலங்கை இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று இருபத்தி ஏழிற்கு அமெரிக்காவினுடைய புளோரிடா அருகே பத்திரமாக மீட்கப்பட்டார். இவரது விண்வெளி சாதனைகளை நாங்கள் அடுத்து பார்ப்போம். ஐம்பது மணித்தியாலங்கள் நாற்பது நிமிடங்கள் என்ற அளவுடன் விண்வெளியில அதிக நேரம் நடந்தவர் என்ற பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்தவர் சுனிதா வில்லியம். விண்வெளி நிலையத்தினுடைய வீரர்கள் வெளியிடுகின்ற கார்பன் டை ஆக்சைட்டினை ஒட்சிஜனாக மாற்றுகின்ற அத்ரோஸ்பெரக் என்ற நுண்பாசியை வெற்றிகரமாக வளர்த்திருக்கிறார். சைக்கிளிங் கருவியை இ ஃபோர் டி என்ற கருவியை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இவர் வடிவமைத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நீரை சுத்திகரிக்கின்ற கருவி, வெப்ப வேளாண்மை கருவி போன்றவற்றினையும் வடிவமைத்திருப்பதாக நாசா கூறியிருக்கின்றது. மேக்னோலியா என்ற மரம் மூலம் செயற்கைக்கோள் தயாரிக்க சிறந்தது என்று சொல்லி இவர் கண்டுபிடித்திருக்கின்றார்.
இது மட்டுமல்லாமல் இவர் நூறுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகளை விண்வெளியிலே நடத்தியிருக்கின்றார். இவ்வாறு சுனிதா வில்லியம்ஸினுடைய மைல்கல் காணப்படுகின்றது. நன்றி.